ஹிந்தியில் பேசினால் கூடுதல் கட்டணம். பெங்களூரு ஆட்டோ டிரைவர்கள் கறார். பெங்களூருவில் ஹிந்தி மற்றும் கன்னட மொழி இடையிலான பிரச்சினை நீண்ட காலமாக நீடித்து வருகின்றது. தற்போது உள்ளூர் ஆட்டக்காரர்கள் ஹிந்தி பேசும் பெண்களிடம் அதிக கட்டணம் கேட்கும் வீடியோ ஒன்று இணையதளத்தில் வைரலாகி பெரும் சர்ச்சையையும் கிளப்பியது. பெங்களூருவில் வசித்து வரும் இரண்டு பெண் social media இன்ஃப்ளூயன்சர்கள் பெங்களூருவில் நிலவும் மொழி பிரச்சினை தொடர்பாக வீடியோ ஒன்றினை பதிவு செய்துள்ளனர். ஹிந்தி பேசும் பெண் ஒருவர் ஹெச்எஸ்ஆர் லே அவுட்டிற்கு செல்வீர்களா என ஒரு ஆட்டோ டிரைவரிடம் கேட்கின்றார். அதற்கு அவர் முடியாது என்று கூறி நிராகரிக்கின்றார். ஆனால் சிறிது நேரம் கழித்து வரும் மற்றொரு பெண் கன்னடத்தில் அவரிடம் அதே இடத்திற்கு செல்ல வேண்டும் என கேட்கின்றார். அந்த சவாரியை அவர் உடனே ஏற்றுக்கொள்கின்றார். மற்றொரு ஆட்டோ டிரைவர் இந்திரா நகருக்கு ஹிந்தி பேசும் பெண்ணிடம் ரூபாய் முன்னூறு கட்டணமாக கேட்கின்றார். ஆனால் வேறு ஒரு பயணி கன்னடத்தில் கேட்டபோது கட்டணத்தை ரூபாய் இருநூறாக குறைத்துக் கொள்கின்றார். இந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருவதோடு பெரும் விவாத பொருளாகவும் மாறியுள்ளது. இன்ஸ்டாகிராமில் வைரலாகி வரும் வீடியோவை கண்ட நெட்டிசன் ஒருவர் மொழி பாகுபாட்டின் உண்மையான உச்சம் பெங்களூரில் நடப்பதாக தெரிவித்துள்ளார். மற்றொருவர் இந்த மாதிரியான வீடியோக்களை பதிவிடுவது வெறுப்பை அதிகரிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். சிலர் இவர்கள் ஏன் எந்த வெட்கமும் இல்லாமல் நமது நாட்டில் இருக்கும் வேறுபாடுகளை வீடியோ போட்டு காட்டுகின்றார்கள் என்று விளாசியுள்ளனர். மேலும் பெங்களூருவில் தங்கியிருக்கும் பிற மாநிலத்தை சேர்ந்த இப்படிப்பட்டவர்கள் கொஞ்சமாவது மனிதாபிமானத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று விமர்சித்துள்ளனர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.